பார்த்தீங்கன்னா போன வருஷமே கிட்டத்தட்ட ஒரு 8 வண்டிக்காய், ஒரு வண்டி காய், ஒரு வண்டிங்கிறது 1000 காய். அப்போ வந்து 8 வண்டிக்காய் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
என்ன காய் சார்?
தேங்காய்.
தேங்காய்.
தேங்காய் கொடுத்துருக்குறோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300-400 கிலோக்கு ஜாதிக்காய் பத்திரியும் கிட்டத்தட்ட 800 கிலோ ஜாதிக்காயும் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
ஸோ நீங்கள் ஐடியலாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 11 to 12 lakhs per ஒரு ஏக்கராக்கு 2 lakhs எடுக்க முடியுது ஜாதிக்காயிலேயே.
ஆஹா.
It is only 7 years old.
ம்.
அது இன்னும் ஏஜ் ஆக ஏஜ் ஆக அதோட வருமானம் இன்னும் ஜாஸ்தியாகும். ஈவன் கொப்பரை பண்றதுக்கு நாங்கள் களம் பண்ணி வச்சிருக்கிறோம், வித்தியாசமான களம் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம். ஆஹா. ஆ.
கொப்பரை பண்றதுக்கு ரூம் தனியா பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அது வந்து கர்நாடகா மாடல், பட் ஆனால் ஃபேப்ரிகேஷன்ல பண்ணியிருக்கிறோம்.
ம்.
360 டிகிரி என்னோட தேங்காய்க்கு காத்து போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ மழை தண்ணியில் நிலையாது. ஸோ நான் மேக்ஸிமம் வந்து பருப்பு பண்ணி கொடுக்கறதுக்கு தான் பார்ப்பேன்.
ம். ம்.
சம்மர் ரைனி சீசன்ல மட்டும்தான் தேங்காய் விற்பேன். மற்ற டைம் எல்லாம் கொப்பரை பண்ணி தான் விற்கிறோம்.
ம். ம்.
ஜாதிக்காய்க்கே வந்து ட்ரையர் வாங்கிட்டு வந்து ட்ரையர்ல தான் பண்றோம்.
ம்.
ட்ரையர்ல பண்றப்ப இந்த செல்லு குடிக்கிறது, பூச்சி வர்றதெல்லாம் ரொம்ப ரேர்.
ம்.
ஸோ நம்மளோட வேல்யூ வந்து நம்ம பொருளுக்கு நம்ம தானே வேல்யூ கொடுத்துக்கணும்.
ம்.
அப்ப நம்ம பொருளுக்கு வேல்யூ கொடுக்கறதுக்கு நம்ம கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஆகணும்.
ம்.
செலவு பண்ற அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் கிடைக்குமானா 1 or 2 years struggle பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
சில சிக்கல்கள் இருக்கும். பராமரிக்கிறது கம்பல்சரியா நல்லா பராமரிச்சா நல்லா பலன் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
ம்.
இந்த எஸ்எம் ஃபார்ம் வந்து நீங்க மற்றவங்களும் வந்து பாருங்க. பட் ஒன்லி திங் is நான் வேற தொழில் இருக்கிறதுனால நான் ஒரு ஃபிக்ஸட் டேன்னு வச்சிருக்கிறேன்.
ம்.
ஃப்ரைடே நான் ஃபார்ம்ல இருப்பேன்.
ம்.
நான் ஃபார்ம்ல இருக்கிற அன்னைக்கு நீங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நான் அப்பதான் எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியும், உங்க சந்தேகத்தை கிளியர் பண்ண முடியும்.
ம். ம்.
வணக்கங்க எல்லாத்துக்கும். நான் ஆக்சுவலா டாக்டர் மூர்த்தி, பொள்ளாச்சியில் இருக்கேன். எஸ்எம் ஹாஸ்பிட்டல் நடத்திட்டு இருக்கேன் ஒரு 25 வருஷமா. கடைசி ஒரு 10-20 வருஷமாவே நான் விவசாயத்தில் ஈடுபட்டு இருக்கிறேன். இந்த ஒரு லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸா வந்து கோவிட்டுக்கு அப்புறம் வந்து இந்த ஃபார்மை வந்து ஒரு சாதாரண விவசாயி ஒரு சின்ன ஏரியால ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருமானம் பண்ணக்கூடிய ஒரு மாடல் ஃபார்ம் எஸ்எம் ஃபார்ம்னு சொல்லிட்டு ஆலியார்ல பண்ணி ஜாதிக்காய், அதாவது கோகனட் உள்ளுக்குள்ள ஜாதிக்காய் கொண்டு வந்திருக்கிறோம், பாக்கு கொண்டு வந்திருக்கிறோம், வாழை கொண்டு வந்திருக்கிறோம், குறுமிளகு கொண்டு வந்திருக்கிறோம், சேனக்கிழங்கு இடையில போயிட்டு இருக்கும். ப்ளஸ் இது கூட ஏலக்காய் ட்ரையலும் போயிட்டு இருக்குது. இதுல ரெயின் வாட்டர் ஹார்வெஸ்ட் எப்படி பண்றதுன்னு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எங்க ஏரியால மழை அதிகம், அதுல எக்ஸஸ் ரெயின் இருக்கிறதுனால அந்த மழை காலத்துல ட்ரைனேஜ் எப்படி பண்றதுன்னு ஒரு 2 டிசைன் நான் பண்ணி அதை வந்து வெளியே வச்சிருக்கிறோம். எங்க ஃபார்ம்ல வந்து அடிக்கடி வந்து ட்ரைனிங் சென்டர் நடத்துறோம். நிறைய பேர் வராங்க, அக்ரிகல்ச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் வராங்க, நிறைய ஃபார்மர்ஸ் விசிட் பண்ண வராங்க. அது போக வந்து ஒரு சமவெளியில் குறுமிளகு சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஈரோட்டில் இருக்கு இல்லைங்களா, அவங்க நாங்களும் சேர்ந்து ஒரு 2 ப்ரோக்ராம் வர பிளான் பண்ணியிருக்கிறோம்.
எங்கள் ஃபார்மை வந்து ஒரு மாடல் ஃபார்மாக மற்ற விவசாயிகள் பார்த்துட்டு அவங்கவுங்க ஏரியாவில் என்ன டிசைன் பண்ண முடியுமோ டிசைன் பண்ணி ஒரு ஏக்கரால 7-8 கிராப் இன்கம் எடுக்கிறப்ப அவங்களுக்கு ஒரு கிராப்போட இன்கம் மட்டும்தான் அதோட எக்ஸ்பெண்டிச்சர் ஆகும்.
ம். ம்.
மீதி கிராப்போட இன்கம் வந்து அவங்க வந்து சேவ் பண்ண முடியுங்கிற கான்செப்டில் டெவலப் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிருக்கோம்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா போன வருஷமே கிட்டத்தட்ட ஒரு 8 வண்டிக்காய், ஒரு வண்டி காய், ஒரு வண்டிங்கிறது 1000 காய்.
ம்.
அப்போ வந்து 8 வண்டி காய் நாங்கள் கொடுத்துருக்குறோம்.
என்ன காய் சார்? தேங்காய். ம்.
தேங்காய் கொடுத்துருக்குறோம்.
ம்.
கிட்டத்தட்ட ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 300-400 கிலோக்கு ஜாதிக்காய் பத்திரியும் கிட்டத்தட்ட 800 கிலோ ஜாதிக்காயும் நாங்கள் கொடுத்துருக்கோம்.
ம். ம்.
ஸோ நீங்கள் ஐடியலாக பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 11 to 12 lakhs per ஒரு ஏக்கராக்கு 2 lakhs எடுக்க முடியுது ஜாதிக்காயிலேயே.
ஆஹா.
It is only 7 years old.
ம்.
அது இன்னும் ஏஜ் ஆக ஏஜ் ஆக அதோட வருமானம் இன்னும் ஜாஸ்தியாக தான் இருக்கும்.
ம்.
சில சிக்கல்கள் இருக்கும். பராமரிக்கிறது கம்பல்சரியாக நல்லா பராமரிச்சா நல்லா பலன் எல்லாத்துக்கும் கிடைக்கும்.
ம்.
இந்த எஸ்எம் ஃபார்ம் வந்து நீங்கள் மற்றவங்களும் வந்து பாருங்க. பட் ஒன்லி திங் is நான் வேற தொழில் இருக்கிறதுனால நான் ஒரு ஃபிக்ஸட் டேட்னு வச்சிருக்கிறேன்.
ம்.
ஃப்ரைடே நான் ஃபார்ம்ல இருப்பேன்.
ம்.
நான் ஃபார்ம்ல இருக்கிற அன்னைக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அப்பதான் எக்ஸ்பிளனேஷன் பண்ண முடியும், உங்க சந்தேகத்தை கிளியர் பண்ண முடியும்.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை 25 அடிக்கு ஒரு இடத்துல தென்னை இருக்கும். அந்த 4 தென்னை மரத்துக்கு சென்டரில் ஜாதிக்காய் இருக்கும். 380 மரம் தென்னை மரம் இருக்குது. 252 ஜாதிக்காய் வச்சுருக்குறோம். கிட்டத்தட்ட 500-600 பாக்கு வச்சுருக்குறோம். ஆல்மோஸ்ட் அதே மாதிரி ஒவ்வொரு தென்னை மரத்துக்கும் 2-3 குறுமிளகு செடி இருக்குது. இங்கே எந்த விதமான யூரியா, டிஓபியோ எதுவுமே நாங்கள் கொண்டு போகிறதில்ல. எந்த கெமிக்கல் எதுவும் கிடையாது. ஒன்லி இயற்கை உரங்கள், சாணி, அந்த ட்ரைக்கோடர்மா பேசிலஸும் புண்ணாக்கும் மட்டும்தான் கொடுக்குறோம். வேப்ப புண்ணாக்கு கொடுக்குறோம். என்னோட கம்பேரிட்டிவ்லி செகண்ட் இயரை விட தேர்ட் இயர் வந்து ஈல்டு ஜாஸ்தி தான் இருந்திருக்கு. ஸோ எனக்கு இந்த இயற்கை பண்ணுறதுனால ஈல்டு குறையுமா அப்படிங்கிறது கிடையாது. இது வாங்குறப்ப ஃபஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா ஹெவி ரெயின், என்னால் எதுவும் பண்ண முடியல. ஆனால் அந்த ஃபஸ்ட் இயர் வந்து ஜாதிக்காயில் வந்து ஒரு 80,000 தான் எனக்கு கிடைச்சிது. ஆனால் லாஸ்ட் இயர் நான் வந்து 8 lakhsக்கு வந்து ஜாதிக்காய் மட்டும், ஜாதிக்காய் சம்மந்தமான பொருளை மட்டும் விற்றுருக்கேன் நான். பொள்ளாச்சி nutmeg க்ரோவர்ஸ் அசோசியேஷன் அப்படின்ட்டு FPO மூலமாக தான் நாங்கள் சேல் பண்ணுறோம். 250 ரூபாலேருந்து 480, 500 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. ஜாதிக்காய் கொட்டையை வந்து எடுத்துக்கிறாங்க. நல்ல வெரைட்டி, அதில் எந்த விதமான டிசீஸும் இருக்கக்கூடாது, எந்த விதமான டேமேஜும் இருக்கக்கூடாது.
ஆனால் அதே இதில் வந்து பத்திரி வந்தீங்க அப்படின்னா முழு பத்திரி, உடையாத பத்திரி இருந்தால் எல்லோ கலர் இருந்துச்சுன்னா ஹையஸ்ட் ரேட்டு கிடைக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா 2000 to 2500 வரைக்குமே மார்க்கெட்டில் போயிட்டுருக்குது. 18 டிகிரி சென்டிகிரேட்லேருந்து லாஸ்ட் இயர் வந்து 42 வரைக்கும் போயிடுச்சு. மேக்ஸிமம் 40, எல்லா மேக்ஸிமம் டேஸ் வந்து 40 வரைக்குமே ரீச் ஆகியும் கூட ஆல்மோஸ்ட் 99% மரங்கள் வந்து நல்லாவே ஹெல்த்தியாகவே இன்னும் இருக்குது. அதை பராமரிச்சுட்டு வந்திருக்கிறோம். ஆல்மோஸ்ட் 12 ஃபீட் ஹைட்டு வச்சு ஒரு மிஸ்ட் கிளைமேட் எல்லா இடத்துக்கும் இல்லை, தேவையான இடத்துக்கு மட்டும் நாங்கள் ஒரு ட்ரையல் அண்ட் எரர் பண்ணி அந்த சம்மர்லேருந்து மரங்களை நாங்கள் காப்பாற்றியிருக்கிறோம். பட் பாதி ஷேடில் இருக்கிறது எல்லாமே நல்லா இருக்குது. அதேமாதிரி அதுக்கு வந்து பாதி ஷேட் கண்டிப்பாக தேவைப்படுது. இதோட பயன்பாடு இப்போ எடுத்திங்கன்னா பேக்கரி ஐட்டம்ஸுக்கு நிறைய பயன்படுத்துகிறாங்க, மெடிசன் இதுக்கு நிறைய பயன்படுறாங்க, ப்ளஸ் வந்து மசாலா ஃப்ளவர்ஸ்க்கு நிறைய பயன்படுறாங்க. ஒன்ஸ் இதை பயன்படுத்தி நல்ல இது பண்ணி பழகிட்டாங்கன்னா இதுக்கு வந்து மார்க்கெட் எப்பயுமே.
சார், இப்போ இந்த ஜாதிக்காய் வந்து எல்லா மாவட்டங்கள்லயும் வருமா தமிழ்நாடு?
எல்லா மாவட்டங்களையும் வராது, எல்லா மாவட்டங்களையும் கொண்டு வர முடியாது.
ம். ம்.
ஈவன் பொள்ளாச்சிலேயே பொள்ளாச்சி வடக்கு கிழக்குல வர்றது சிரமமாக இருக்கும்.
ம்.
பொள்ளாச்சிக்கு தெற்கும் மேற்கையும் ட்ரையல் பண்ணுறாங்க.
ம்.
தெற்க நல்லா வருதுன்னா அந்த மலையடிவாரத்துலேருந்து காலையில் சயின்டிஸ்ட் ஒருத்தர் பேசினார்ல, கிழக்கு தொடர்ச்சி மலையிலேருந்து ஒரு 4-5 கிலோமீட்டர்ஸ் தூரத்துக்கு அந்த கிளைமேட் ஒத்து வரும்.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி ஏரியாவில் நம்ம தாராளமாக கொண்டு வரலாம்.
ம்.
குறுமிளகு எல்லா இடத்துலையும் கொண்டு வரலாம்.
ம்.
குறுமிளகு எல்லா இடத்துலையும் கொண்டு வரலாம்.
ம்.
குறுமிளகு நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எடுத்து டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தேன்.
ம்.
ISSR கேலிகட்டுக்கும் டெஸ்ட்டுக்கு அனுப்பிச்சிருந்தேன்.
ம்.
கோயம்புத்தூரில் ஃபுட்டு லேப் டெஸ்ட்டுக்கும் அனுப்பிச்சிருந்தேன்.
ம்.
பெப்பரின் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா 6.8 இருக்குது.
ம்.
பனையூரில் 6.8 இருக்குது. ஒன்றாவது நான் காலையிலங்கும் இங்கே சாம்பிளுக்கு வச்சுருந்தேன், எடுத்து சாப்பிட்டு பார்த்துருப்பாங்க நிறைய பேர்.
ம். ம்.
அவ்வளோ காரத்தன்மை இருக்கிற குறுமிளகு. ஸோ அதனால குறுமிளகு தாராளமாக எல்லாருமே கொண்டு வருவோம்.
ம். ம். தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்கள்லயும் குறுமிளகு வளர்க்கலாம்.
எல்லா இடத்துலையும் வரும்.
இப்போ ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ அதுல கிடைக்கும் சார்?
அதாவது வந்து நம்ம மலை அவங்களோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் மலையில இருக்கிற மாதிரி ஒரு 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 செடிக்கு வந்து 6 கிலோ 7 கிலோ கிடைக்குங்கிற பதிலா நமக்கு வந்து 3 to 4 kilo கிடைக்கும்.
ம். ம்.
பட் எனக்கு இது வந்து இந்த வருஷம் தான் ஈல்டுக்கு அதிகமாக வர ஆரம்பிச்சிருக்கு.
ம்.
அப்போ நம்ம மொத்தமாக ஒரு செடிக்கு இவ்வளோ கிலோன்னு நம்மளால வந்து இப்போ ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. Because அனதர் 10 இயர்ஸ் ஆகும்.
ம். ம்.
ஸோ அதோட பொட்டன்ஷியல் வர்றதுக்கு 15 இயர்ஸ் ஆயிருங்க.
ம்.
அப்போ நமக்கு வந்து அடிஷ்னல் இன்கம் தானே. இந்த கோகோனட் உள்ளுக்குள்ள ஜாதிக்காய் ப்ளஸ் குறுமிளகு பாக்கு கூட மற்ற பயிர்கள் பண்றப்ப கூட லைஃப் ஸ்டாக் வைக்கிறப்ப நமக்கு நிறைய இன்கம் இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
ஸோ ஏன் நம்ம வந்து பண்ணக்கூடாது?
சரி.
இப்ப ஜாதிக்காய் ஒரு முறை வச்சுட்டாவே ஏறத்தாழ 200 வருஷம்லாம் வரும்னு சொல்றாங்களே!
தாராளமா முடியும்.
அது எந்த அளவுக்கு?
நான் வந்து 80 வருஷம் ஆன மரம் நான் பார்த்துருக்கேன்.
ஆ.
ஆனா ஒரு அக்ரிகல்ச்சர் ஆபீசர் சொல்லியிருக்கார், 300 வருஷம் ஆன மரத்தை அவர் பார்த்துருக்கிறாருன்னு கேரளால.
ஆ, ஆ. தொடர்ந்து காய்ச்சிக்கிட்டே இருக்கு சார்.
தொடர்ந்து காய்ச்சிட்டே இருக்கும்.
ஆ.
காய்ச்சிட்டே இருக்கும். நான் பார்த்துருக்கேன்.
ம்ஹ்ம்.
மேட்டுப்பாளையம் கல்லாலெல்லாம் அந்த மரமெல்லாம் குறைஞ்சது 20-25 வருஷமெல்லாம் இருக்கும்.
ஆ.
அந்த மரத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
இப்ப உதாரணத்துக்கு ஒரு மரத்திலிருந்து எவ்வளோ காய் வரும்? எவ்வளோ வருமானம் வரும் சார்?
இல்ல, அது வந்து ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு இடத்த பொறுத்து மாறுது.
ம்.
ஒரு ஆவரேஜா வந்து அவங்க சொல்றாங்கன்னா 2000 பத்திரி கிடைக்குங்கிறாங்க ஒரு மரத்துக்கு.
ம்.
அப்போ ஒரு பத்திரி வந்து 2000ன்னா ஒரு 4 கிராம்னு போட்டாலே உங்களுக்கு வந்து 4-5 கிலோ ஆயிருச்சுல்ல.
ம்.
ஒரு கிலோ இன்னைக்கு வந்து 1600 ரூபாயிலிருந்து 3000 ரூபா வரைக்கும் போகுது.
ம்.
கிரேடை பொறுத்து ஒவ்வொரு 1600 வந்து 3000 ரூபா வரைக்கும் போகுது.
ம்.
அதனால அது நல்லா தான் இன்கம் இருக்கு.
ம். இப்ப நீங்க ஒரு மருத்துவரா இருக்கீங்க. உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து புள்ளி விவரங்களோட வந்து நீங்க ஒரு வேளாண் விஞ்ஞானி மாரி வந்து இவ்வளோ தெளிவா சொல்றீங்க. எப்படி இந்த ஆர்வம் வந்தது?
இல்லை, நான் வந்து கோகனட் ஃபார்ம் எங்கிட்ட 10-20 வருஷமா இருக்கிறதுனால நான் வந்து diploma in coconut cultivation distance எஜுகேஷன்ல தமிழ்நாடு யூனிவர்சிட்டியில கோகனட் கல்டிவேஷன் பத்தி படித்தேன்.
ஆ. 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 ஆ.
பட் என்ன அப்படின்னா, ஒரு நம்ம ஒரு என்ன பண்றோமோ அதை வந்து ஃபுல்லா ஹோம்ஒர்க், என்னோட கான்செப்ட் அதெல்லாம் எது எடுத்தாலும் ஃபுல்லா ஹோம்ஒர்க் பண்ணி அதோட நல்ல நாலேஜ் தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறது நான் எனக்கு எப்பவுமே ரொம்ப ஆசை.
ம். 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 ம்.
இன்ஃபேக்ட் மேக்சிமம் திங்ஸ் எல்லாமே நான் அப்படிதான் பண்ணிட்டு இருக்கேன்.
ம்.
பட் பேசிக்காக எங்கள் ஃபேமிலி எல்லாம் விவசாய ஃபேமிலி.
ம்.
நாங்கள் விவசாயத்துல இருந்து வந்தவங்க.
ம்.
நான் மருத்துவம் போயினாலும் விவசாயத்தை கைவிடவே இல்லை, தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்கோம்.
ம். ம்.
பட் என்னன்னா, அவங்க ஒரு எங்க ஃபாதர்லாம் ஒரு மாதிரி பண்ணியிருப்பாங்க, நான் கொஞ்சம் டெப்தா போய் பார்ப்பேன், அவ்வளவுதான் வித்தியாசம்.
ம். சார், வழக்கமா நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டா வந்து பொள்ளாச்சி ஏரியா மற்ற அந்த பகுதிக்கெல்லாம் போயிருக்கேன். பொள்ளாச்சி விவசாயிகள் பெரும்பாலும் வருமானம் ஒரு ஏக்கர்ல இவ்வளோ வருதுன்னு சொல்றதுக்கே தயங்குவாங்க. ஆனா நீங்க அடிச்சு வந்து இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, வருமானம் வருது. பட் என்னன்னா, கண்டிப்பா ஏன் தயங்குறாங்கன்னு தெரியாது.
ஆ. ம்.
ஏன்னா அப்பனா என்ன, எதுக்கு தயங்கணும், அவங்களால வருமானம் நல்லா வருமானம் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு கிடையாது.
ஆ.
நான் ஊட்டியில இருந்தேன்.
ஆ.
ஊட்டியில பூண்டை விட இங்க ஒரு பெரிய வருமானம் எடுக்க முடியுது இல்லையே.
ஆ, ஆ.
ஊட்டியில சீசனுக்கு பூண்டுல எடுக்கிற வருமானத்தை விட நாங்க இங்க எடுக்கிறோம்ல, எடுக்கல.
அங்க எப்படி எடுப்பாங்க சார் பூண்டுல?
அங்க 120 நாள்ல பூண்டு வந்துடுது இல்ல.
ஆ.
ஆனா வருஷம் 365 நாளும் பூண்டு பண்ண முடியாது.
ம்.
ஒரு 6 மாசம் பூண்டு பண்ண முடியும், 6 மாசம் கேரட் பண்ண முடியும். எல்லாமே பிளக்சுவேஷன், மார்க்கெட்டை பொறுத்து தான் பிளக்சுவேஷன்.
ம்.
இன்னைக்கு ஜாதிக்காய் நல்லா போயிட்டு இருக்கு, இன்னொரு 10 இயர்ஸ் கழிச்சு நல்லா போகுமா அப்படின்னு தெரியாது, யாருக்கும் தெரியாது.
ம்.
ஸோ அதுக்குள்ள நம்மளும் அதுக்கு தகுந்த மாதிரி வேல்யூ அடிஷனோ இல்லை அதுக்குள்ள இதை மல்டிபிள் பண்றப்ப நம்மளோட கான்செப்ட், என்னோட கான்செப்ட் வந்து ஒரு மோட்டோவா பண்றது எதுக்கு அப்படின்னா, 2 ஏக்கரை 3 ஏக்கரை தோப்பு வச்சிருக்கிறவங்க 7-8 கிராப் பண்றப்ப அவங்களுக்கு நல்ல ஒரு லைவ்லிஹுட், அவங்க கம்ஃபர்டபுளா இருக்க முடியுங்கிறது தான் என்னோட கருத்து.
ம். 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 இது ஆர்கானிக்ல பண்ணலாமா? இன்ஆர்கானிக்?
எனக்கு ஆர்கானிக் இன்ஆர்கானிக்ங்கிறத விட நான் நினைக்கிறேன் எந்த கெமிக்கல் உள்ளுக்குள்ள கொண்டு போகாம இருந்தாதான் ஜாதிக்காயும் குறுமிளகும் எல்லாம் நல்லா இருக்கும்.
ம். ம்.
நான் வந்து டோட்டல் எல்லாமே வந்து நோ கெமிக்கல், யூரியா NPK கூட கொடுக்கறது கிடையாது, யூரியா பொட்டாசியம் கூட போடுறது கிடையாது.
ம். ஆஹா. ம்.
நாங்கள் சாணி வாங்குறோம், சாணி நிறைய ப்ரோசஸ் பண்றோம்.
ம்.
அந்த ப்ரோசஸ் பண்ணி அந்த சாணி எடுத்து தான் மரத்துக்கு கொடுக்குறோம்.
இப்ப நம்மகிட்ட இருக்கிறது எத்தனை ஏக்கர்ல அதுல என்னென்னலாம் பண்ணியிருக்கோங்க?
நான் ரெண்டு பிளாட்டா வச்சிருக்கிறேன். ஒரு பிளாட்ல 5.5 ஏக்கர்ஸ்.
ம்.
இந்த 5.5 ஏக்கர்ஸ்ல வந்து கோகோனட் இருக்கு, ஜாதிக்காய் இருக்கு, பாக்கு இருக்கு, குருமிளகு இருக்கு, ஏலக்காய் கொஞ்சம் போட்டிருக்கேன், வாழை போட்டிருக்கேன்.
ம். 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 ம்.
பார்டர்ல மட்டும் டிம்பர் ட்ரீ வச்சிருக்கோம், மலைவேம்பு வச்சிருக்கோம், தேக்கு வச்சிருக்கிறோம், மகாகனி வச்சிருக்கோம். ஒன்லி பார்டர், சென்டர்ல கிடையாது.
ம்.
வேற பக்கம் அது வந்து லேண்டு வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஆவக்கடாவுக்கும் பாக்குக்கும் குருமிளகுக்கும் வேற பக்கம் லேண்டு ப்ரிப்ரேஷன் ஆயிட்டு இருக்கு. அது சக்சஸ் ஆகிறதுக்கு இன்னொரு 3-4 இயர்ஸ் ஆயிரும்.
ம். சிறப்பு சார். உங்களுடைய தொலைபேசி இது செல்போன் எண் சொல்லுங்க.
என்னோட நம்பர் வந்து 8300410424.
உங்கள அழைக்கிறதுல ஏதாவது நேரம் இருக்கா? இந்த நேரத்துல தான் உங்கள அழைக்கணும்.
இல்லை, மார்னிங் 9 to 7 கூப்பிடுங்க.
ம்.
மேபி நான் தியேட்டர்ல இருந்திருந்தேன்னா எனக்கு ஏதாச்சும் எடுக்க முடியாம, ஏதாச்சும் ஆப்ரேஷன் ஏதாவது போயிருந்தேன்னா எடுக்க முடியாம இருந்தேன்னா ஒரு மிஸ்டு கால் பார்த்தா நான் கண்டிப்பா கூப்பிட மாட்டேன்.
ம்.
2 மிஸ்டு கால் இருந்தால் அந்த நம்பரை நான் திரும்பி உடனே வெளியே வந்தேன்னா பார்த்து கூப்பிட்டு பேசுவேன்.
ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கு நீங்க நேர்ல வந்து பார்த்து உங்க அனுபவம், உங்க தோட்டம், என்னோட தோட்டத்துல நான் என்ன பண்ணியிருக்கிறேன், அவங்க டவுட் அங்கதான் கிளியர் பண்ண முடியும்.
ம்.
போன்ல பேசிட்டு நம்ம எதுவுமே டிசைட் பண்ண முடியாது. உங்களோட தோட்டம், உங்களோட அமைப்பு எதுவுமே எனக்கும் தெரியாது. ஸோ நீங்க உங்க தோட்டத்துல வந்து பார்த்தீங்க, என் தோட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பண்ணியிருக்கிறோம், என்னென்ன டிராபேக் இருக்கு. ஈவன் கொப்பரை பண்றதுக்கு நாங்க களம் பண்ணி வச்சிருக்கிறோம், வித்தியாசமான களம் பண்ணி வச்சிருக்கிறோம்.
ம். ஆஹா. ஆ.
கொப்பரை பண்றதுக்கு ரூம் தனியா பண்ணியிருக்கிறோம்.
ம்.
அது வந்து கர்நாடகா மாடல், பட் ஆனா ஃபேப்ரிகேஷன்ல பண்ணியிருக்கிறோம்.
ம்.
360 டிகிரி என்னோட தேங்காய்க்கு காத்து போயிட்டு இருக்கு.
ம்.
ஸோ மழை தண்ணியில் நிலையாது. ஸோ நான் மேக்ஸிமம் வந்து பருப்பு பண்ணி கொடுக்கறதுக்கு தான் பார்ப்பேன்.
ம். ம்.
சம்மர் ரைனி சீசன்ல மட்டும்தான் தேங்காய் விற்பேன். மற்ற டைம் எல்லாம் கொப்பரை பண்ணி தான் விற்கிறோம்.
ம். ம்.
ஜாதிக்காய்க்கே வந்து ட்ரையர் வாங்கிட்டு வந்து ட்ரையர்ல தான் பண்றோம்.
ம்.
ட்ரையர்ல பண்றப்ப இந்த செல்லு குடிக்கிறது, பூச்சி வர்றதெல்லாம் ரொம்ப ரேர்.
ம்.
ஸோ நம்மளோட வேல்யூ வந்து நம்ம பொருளுக்கு நம்ம தானே வேல்யூ கொடுத்துக்கணும்.
ம்.
அப்ப நம்ம பொருளுக்கு வேல்யூ கொடுக்கறதுக்கு நம்ம கொஞ்சம் செலவு பண்ணி தான் ஆகணும்.
ம்.
செலவு பண்ற அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் கிடைக்குமானா 1 or 2 years struggle பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கிடைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். சிறப்பு சார். ரொம்ப மகிழ்ச்சி.
உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும்.